இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் தற்போது ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் விளையாடிய போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்திருந்த இங்கிலாந்து அணியை முதல் இன்னிங்ஸில் ஐம்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கிவிட்டது இந்திய அணி. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது முதல் இன்னிங்ஸில் வெறித்தனமாக அமைந்திருந்தது. பின்னர் அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி அப்படியே இங்கிலாந்து அணிக்கு நேர்மாறாக அதிரடியில் மிரட்டியிருந்தது. அதுவும் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி ஒரே நாளிலேயே அறுநூறு ரன்களை கடந்துவிட்டது. வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் ஒரே நாளில் முன்னூறு ரன்களை கடந்தாலே அது சாதனையாக பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரே நாளில் அறுநூறு ரன்களை கடந்து ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் மிரள வைத்திருந்தது இந்திய அணி. மேலும் இந்திய அணி இந்த ஒரு சாதனையை படைக்க முக்கிய காரணமாக இருந்ததே நம்முடைய ரிஷபண்ட் தாங்க. இவர்தான் தனி ஆளாக ஒரு ருத்ர தாண்டவத்தையே ஆடி வந்தார். அதுவும் முதல் நாளிலேயே இவர் முன்னூறு ரன்களை கடந்துவிட, அதன் பிறகு அடுத்த நாளில் மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ரிஷபண்ட் முந்தைய நாளில் காட்டிய அதே அதிரடியை அடுத்த நாளிலும் தொடர, இதனால் அதிவேகமாக நானூறு ரன்களை தனி ஆளாக கடந்துவிட்டார் ரிஷபண்ட். அதாவது கிரிக்கெட் வரலாற்றில், அதுவும் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு நபர் அதிகபட்சமாக அடித்த ரன்களே நானூறு ரன்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த நானூறு ரன்களை கடந்து நானூற்றி ஏழு ரன்கள் வரை எடுத்துவிட்டார் ரிஷபண்ட். அது மட்டுமில்லாமல் பிரையன் லாரா இத்தகைய நானூறு ரன்களை எடுப்பதற்கு ஐநூற்றி எண்பத்தி இரண்டு பந்துகளை எதிர்கொண்டிருந்தார். ஆனால் இந்த போட்டியிலோ நம்ம ரிஷபண்ட் நானூறு ரன்களை தொடும்போது இவர் எதிர்கொண்ட பந்துகளின் எண்ணிக்கை வெறும் நூற்றி எழுபத்தி எட்டு பந்துகள் தான். ஆக கிட்டத்தட்ட பிரையன் லாரா எதிர்கொண்ட பந்துகளில் மூன்றில் ஒரு பங்குதான் ரிஷபண்ட் எதிர்கொண்டு பிரைன் லாராவின் இத்தகைய சாதனையை முறியடித்திருக்கிறார். இந்த ஒரு சம்பவமும் இப்போது கிரிக்கெட் ஜாம்பவான்களை அதிர வைத்திருக்கிறது. அதுவும் பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாக மாறி வருகிறது தற்போதைய கிரிக்கெட் போட்டிகள் என்று பலரும் குற்றம் சாட்டி வந்தாலும், இதே மைதானத்தில்தான் இங்கிலாந்து அணியால் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி இரண்டு ரன்களை கூட தாண்ட முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே முழுக்க முழுக்க பவுலிங்கிற்கு சாதகமான பிச்சில்தான் இத்தகைய அதிரடியை வெளிப்படுத்தி பிரைன் லாராவின் அந்த வரலாற்று சாதனையை முறியடித்து காட்டியிருக்கிறார் நம்முடைய ரிஷபண்ட். அதே சமயம் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் மட்டும் இந்திய அணி எண்ணூற்றி நாற்பது ரன்கள் வரை குவித்துவிட்டது. ஆக கிரிக்கெட் உலகில் டெஸ்ட் மேட்ச் வரலாற்றில் ஒரே இன்னிங்ஸில் இந்தளவுக்கு அதிகமான ரன்களை குவித்து இதிலும் சாதனை படைத்திருக்கிறது இந்திய அணி. ஆக மொத்தம் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணி இங்கிலாந்து அணியை ஒரு கை பார்க்காமல் விடாது என்பதற்கு இந்த போட்டியும் சரி, கடந்த சில போட்டிகளும் சரி உதாரணமாக அமைந்து வருகிறது. ஏனென்றால் அந்தளவுக்கு இங்கிலாந்துக்கு எதிராக இந்திய அணியின் ஆதிக்கம் கடந்த சில போட்டிகளில் முழுமையாக இருந்து வருகிறது. ஏதோ கத்துக்குட்டி அணியை போட்டு அடிப்பது போல இங்கிலாந்து அணியை அடித்து துவம்சம் செய்து வருகிறது இந்தியா.